அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். அமீரகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அமைச்சகத்திடமிருந்து தேவையான அனுமதிகளை பெறாமல் சட்டவிரோதமாக ஆட்சேர்ப்பு செய்த ஐம்பத்தைந்து நிறுவனங்கள் மற்றும் ஐந்து சமூக ஊடக கணக்குகளுக்கு எதிராக அதிகாரிகள் கடும் நடவடிக்கைகளை எடுத்துள்ளார்கள். விதிமீறலில் ஈடுபட்ட நிறுவனங்களுக்கு அபராதத்துடன் அமைச்சகத்தின் பதிவேடுகளில் கட்டுப்பாடு மற்றும் பொது வழக்கு விசாரணைக்கு பரிந்துரைத்தல் உள்ளிட்ட தண்டனைகளும் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் சமூக வலைதள கணக்குகள் மூடப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தற்போது கூறியுள்ளார்கள். அமீரக சட்டப்படி அனுமதியின்றி வீட்டு பணியாளர்களை ஆட்சேர்ப்பது அல்லது தற்காலிக வேலைக்கு அமர்த்துவது போன்றவை தண்டனைக்குரிய குற்றமாகும். இவ்வாறு அமீரகத்தில் ஆட்சேர்ப்பு விதிகளை மீறுபவர்களுக்கு ஒரு வருடத்திற்கு குறையாமல் சிறை தண்டனை மற்றும் இரண்டு லட்சம் திராம்ஸ் முதல் ஒரு மில்லியன் திராம்ஸ் வரை அபராதம் விதிக்கப்படலாம் என அமீரக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அந்த வகையில் சட்டவிரோத நடைமுறைகளை கண்டறியவும் மீறல் வழக்குகளை பொது வழக்கறிஞர்களுக்கு பரிந்துரைக்கவும் சந்தேகத்திற்குரிய நிறுவனங்களில் அமைச்சகத்தால் ஆய்வு மேற்கொள்ளப்படுவதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அதே சமயம் மீறல்கள் மற்றும் சட்டவிரோத ஆட்சேர்ப்பு நடைமுறைகள் குறித்து அமைச்சகத்தின் கால் சென்டர் எண் அல்லது மோர் ஸ்மார்ட் அப்ளிகேஷன் மூலம் புகார் அளிக்கலாம் என்று மக்களுக்கு அதிகாரிகள் அழைப்பு விடுத்துள்ளார்கள். அமீரகத்தில் உள்ள சுகாதாரத்துறையானது அபுதாபியில் உள்ள ஒரு சுகாதார மையத்திற்கு ஒரு மில்லியன் திராம்ஸ் அபராதங்களை விதித்துள்ளது. மேலும் மோசடி சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த மையத்தில் உள்ள பல மருத்துவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. பொது நிதியை தவறாக பயன்படுத்துவதை நோக்கமாக கொண்ட சந்தேகத்திற்கிடமான மோசடி நடவடிக்கைகள் காரணமாக அனைத்து கிளைகளிலும் பல் மருத்துவ சேவைகள் வழங்குவதற்கு இந்த மையத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்காலத்தில் இந்த சேவைகள் வழங்குவதிலிருந்து அவர்கள் திறம்பட தடுக்கும் எனவும் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இது தவிர தொற்று நோய்களை தடுப்பது தொடர்பான சட்டத்தை மீறிய எட்டு சுகாதார மையங்களுக்கும் சுகாதாரத்துறையால் மூடப்பட்டுள்ளது. அதேபோல் துறையின் தரநிலைகள் மற்றும் வீட்டு பராமரிப்பு சேவைகளை நிர்வகிக்கும் ஒழுங்குமுறைகளுக்கு இணங்க தவறிய நான்கு வீட்டு பராமரிப்பு மையங்களும் மூடப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் கிருமி நீக்கத்திற்கான நெறிமுறைகள் கடைபிடிக்கப்படாதது உள்ளிட்ட பல விதிமீறல்கள் நிரூபிக்கப்பட்ட பின்னர் இந்த பல் மருத்துவமனை மூடப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
துபாயில் காணாமல் போன நாயை கண்டுபிடிக்க உதவுபவர்களுக்கு ஒரு லட்சம் திராம்ஸ் பரிசு வழங்கப்படும் என துபாயில் உள்ள ஒரு குடும்பம் அறிவித்துள்ளது. மூன்று வயதுடைய நாய்க்குட்டியை காணவில்லை என்றும் நாய்க்குட்டிக்கு கடில்ஸ் என்ற பெயரும் சூட்டப்பட்டுள்ளது. சனிக்கிழமையன்று எமிரேட்ஸ் விமான நிறுவனத்தின் தலைமையகத்திற்கு அருகில் உள்ள சுகாதார பரிசோதனை மையத்திற்கு சென்றபோது நாய்க்குட்டி ஓடிவிட்டது. அல்கர்கூதில் உள்ள விலங்கு இடமாற்ற நிறுவனத்தின் காரில் இருந்து நாய் ஓடியதாகவும் அவர்கள் கூறியுள்ளார்கள். நாயை பின்தொடர்ந்து சென்றபோதிலும் நாயை பிடிக்க முடியவில்லை என்றும் இந்த நாயை கண்டுபிடிக்க உதவி செய்பவர்களுக்கு வெகுமதியாக ஒரு லட்சம் திராம்ஸ் ரொக்கப்பரிசு வழங்கப்படும் என்றும் இந்திய மதிப்பில் சுமார் இருபத்தி மூன்று லட்சம் வழங்கப்படும் என அவர்கள் அறிவித்திருந்த நிலையில் அந்த நாய்க்குட்டி அதே ரோட்டில் கார் விபத்தில் சிக்கி இறந்துவிட்டதாகவும் தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. துபாயில் திங்கட்கிழமை காலை இருபது நிமிடங்களில் சுமார் ஐம்பது சாலை விபத்துக்களை பதிவு செய்துள்ளதாக துபாய் காவல்துறை கூறியுள்ளது. காலை ஒன்பது மணிக்கு எமிரேட்டின் மேப் ஓவர்வியூவில் நகரம் முழுவதும் விபத்துக்களை குறிக்கும் ஊதா நிற ஐகான்கள் நிறைந்திருப்பதை துபாய் காவல்துறை பகிர்ந்துள்ளது. எமிரேட்டுகளுக்கு இடையே செல்லும் சாலைகளிலும் முக்கிய சாலைகளிலும் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலும் ஒரு காரணம் என துபாய் காவல்துறை கூறியுள்ளது. இந்த நிலையில் தற்போது எமிரேட்டுகளுக்கு இடையிலான போக்குவரத்து சிக்கல்களை தணிக்கவும் பயண நேரத்தை குறைக்கவும் நகரம் முழுவதும் பல சாலை மேம்பாட்டு திட்டங்கள் செயல்படுத்த தொடங்கியுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஷேக் சயீத் சாலையில் உள்ள அமெரிக்கன் யூனிவர்சிட்டிக்கு அருகில் உள்ள ஐந்தாவது சந்திப்பிலிருந்து துபாய் ஹார்பர் ஸ்ட்ரீட் வரை புதிய பாலம் அமைக்கும் திட்டத்தை ஆர்டிஏ அறிவித்துள்ளது. இதனால் பயண நேரம் பனிரெண்டு நிமிடங்களிலிருந்து மூன்று நிமிடங்களாக குறைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் நீளமுள்ள இந்த பாலத்தில் ஒவ்வொரு திசையிலும் இரண்டு பாதைகள் இருக்கும் என்றும் இந்த பாலம் கட்டி முடிக்கப்பட்டதும் துபாய் துறைமுகத்திற்கு சுமூகமான போக்குவரத்து ஓட்டத்தை வழங்கும் என துபாய் காவல்துறை கூறியுள்ளது. அது மட்டுமின்றி சாலைகளில் புதிய ஏ ஐ இயங்கும் அமைப்பை அறிமுகப்படுத்த துபாய் காவல்துறை தயாராகி வருகிறது. இந்த நுட்பம் ஒரு விபத்தில் யார் தவறு செய்கிறார்கள் என்பதை தீர்மானிக்கும் துபாய் காவல்துறையின் நேரத்தை மிச்சப்படுத்தும் என கூறப்படுகிறது. மேலும் இந்த அமைப்பு சாலை விபத்துக்களை புகாரளிக்க ஓட்டுநர்களுக்கு எளிதான வழியை வழங்குகிறது. யாராவது விபத்தில் சிக்கினால் அவர்கள் துபாய் போலீஸ் ஆப்பில் புகைப்படங்களுடன் தரவை சமர்ப்பிக்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் மட்டும் மொபைல் போன்களை பயன்படுத்தி வாகனம் ஓட்டியதால் முப்பத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகன ஓட்டிகள் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த ஆபத்தான நடைமுறையில் தொண்ணூத்தொன்பது விபத்துக்கள் வழிவகுத்ததாகவும் இதன் விளைவாக ஆறு பேர் பலியான நிலையில் ஐம்பத்தெட்டு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக துபாய் காவல்துறை கூறியுள்ளது.
அமீரக போக்குவரத்து சட்டத்தின்படி சாலைகளில் செல்போன்களை பயன்படுத்தி பிடிபட்ட ஓட்டுநர்களுக்கு எண்ணூறு திராம்ஸ் அபராதங்களும் நான்கு கருப்பு புள்ளிகளும் வழங்கப்படும். அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ரன் ஓவர் விபத்துகளில் எட்டு பேர் உயிரிழந்ததாகவும் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் படுகாயம் அடைந்துள்ளதாக துபாய் காவல்துறை கூறியுள்ளது. அமீரகத்தில் உள்ள நிறுவனத்தில் பணிபுரியும் ஒரு ஊழியர் வேலையை விட்டு வெளியேறும் போது அமீரக தொழிலாளர் சட்டப்படி கிராஜுவிட்டி மட்டுமின்றி பயன்படுத்தப்படாத வருடாந்திர விடுப்புக்கு ஊதியம் பெறுவது உட்பட பல இறுதி சேவைகளை பயன்களை பெறலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை நிறுவனம் உங்களின் வருடாந்திர விடுப்பு சம்பளத்தை வழங்கவில்லை என்றால் உங்களுக்கான உரிமை மற்றும் உரிமை கோரல் பற்றி அமீரக தொழிலாளர் சட்டம் என்ன கூறுகிறது என்பதை காணலாம். அமீரக தொழிலாளர் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் பெடரல் ஆணை சட்டம் இருபத்தி ஒன்பதின் படி ஊழியர்களுக்கு முழு ஊதியத்துடன் கூடிய வருடாந்திர விடுப்புக்கு உரிமை உண்டு. பொதுவாக வருடாந்திர விடுப்பு சம்பளத்தில் ஊழியர்களுக்கான உரிமையில் அடங்கும். அதாவது நிறுவனத்தில் பணிபுரியும் போது ஒவ்வொரு வருடத்திற்கும் முப்பது நாட்கள் விடுமுறை உண்டு. முழுமையான வருடாந்திர விடுப்பு நிலுவையை பெறுவதற்கு முன் வேலை முடியும் பட்சத்தில் அந்த குறிப்பிட்ட நாட்களுக்காக கணக்கிடப்படும் விடுமுறைகள் புரோரேட்டா லீவுகள் எனப்படும். நாட்களின் எண்ணிக்கையை பொருட்படுத்தாமல் வேலையை விட்டு வெளியேறும் போது பயன்படுத்தப்படாத வருடாந்திர விடுமுறை நாட்களுக்கு கொடுப்பனளவு உண்டு. இது அடிப்படை ஊதியத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படும். இந்த உரிமைகளின் அடிப்படையில் ஒவ்வொரு ஊழியரும் வேலையை விட்டு வெளியேறும் போது பயன்படுத்தப்படாத வருடாந்திர விடுமுறை நாட்களுக்கு ரொக்கத்தொகை பெறுவதற்கு உரிமை உண்டு என அமீரக தொழிலாளர் சட்டம் கூறுகிறது. மேலும் நடைமுறைப்படுத்தும் விதிகளின் பிரிவு பத்தொன்பதில் ஊழியர் தனது சேவையின் முடிவில் அவரது அடிப்படை ஊதியத்தில் கணக்கிடப்பட்டு சட்டபூர்வமாக செலுத்த வேண்டிய வருடாந்திர விடுப்புகளின் நிலுவைக்காக ரொக்க உதவித்தொகையை பெற வேண்டும் என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது ஊழியர் வேலையின் கடைசி பகுதிக்கான வருடாந்திர விடுமுறையை பெறவில்லை அல்லது இழப்பீடு பெறவில்லை என்றால் அவர் அதற்கான ரொக்கத் தொகையை பெற்றுக்கொள்ள தொழிலாளர்களுக்கு உரிமை உண்டு என அமீரக தொழிலாளர் சட்டம் கூறியுள்ளது. இருப்பினும் எந்த ஒரு உரிமை கோரல்களும் உங்களுக்கு உரிமை உள்ள தேதியிலிருந்து ஒரு வருடத்திற்குள் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்றும் அமீரக சட்டம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.